Tiruttani யில சிறுவர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு ரீல்ஸ் எடுத்தப்போ நடந்த அந்த சம்பவங்கள் நாடு முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்கனவே கஞ்சாவோ இது ஒரு போதைப் பொருளாக ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க. இவனை மூணு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க, மாறி மாறி வெட்டுறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. அந்த மண்டை ஓடுல படக்கூடிய சத்தம் நமக்கு அந்த ரீல்ஸ்ல கேட்குது. அந்த அளவுக்கு வெட்டுறானுங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் பேரு ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட். திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அது. இந்த நாலு பேரையும் ஆஜர்படுத்தப்போ ஒருத்தன் பிளஸ் டூ படிக்கிறான், அவனை சொந்த ஜாமீன்லேயே விட்டார். ஒருத்தர் போட்டிருந்தாங்க பொதுநல வழக்கு. இது மாதிரி இவங்களுக்கு பதினாலு வயசா மாற்றணும், இந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல பதினெட்டு வயசு வரைக்கும் சிறுவர்கள் சொல்றத மாத்த. அப்போ அந்த கோர்ட்ல மத்திய அரசு என்ன மனு தாக்கல் பண்ணாங்கன்னா, பதினாலு வயசா நாங்கள் மாற்ற விரும்பல, பதினெட்டு வயசே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இப்போ இது இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பா போச்சு.
போதை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா இவங்க வந்து போதை அனுபவிச்சாங்கங்கிறது மட்டும் இல்ல, அதை வந்து வீடியோ எடுத்து Instagramல போடுறது, அதுக்கு தான் அவங்களுடைய அந்த நோக்கமே இருக்குது. இப்போ இந்த சோசியல் மீடியாவினுடைய இம்பாக்ட் எப்படி இருக்குங்க?
ஒன்று போதை கலாச்சாரம், இன்னொன்று வந்து இந்த ரீல்ஸ் போட்டு தன்னோட கெத்தை காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அது ஒரு போதை. அந்த போதை இது ரெண்டு நாளைக்கு தான் கெட்டு போறான். போலீஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா காயம்பட்டவன் என்னாரு, இவன் ஏற்கனவே உட்காந்துருக்கான், அப்புறம் இவனை வெட்டுறானுங்க. அப்போ வெட்டினது யாருன்னு பார்த்தா தெரியுது. அவனுக்கு இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கானுங்க.